எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் காலை வணக்கம். பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். வாங்க.
Happy Pongal. Happy Pongal. Happy Pongal.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்க பானையில் தண்ணி வச்சு பொங்கிட்டு இருக்குது.
அருண் திருநூறு வச்சுட்டா.
ஓ, பொங்க போகுதுங்க. நல்லா கிழக்கு பார்த்து பொங்க போகுது.
இந்த வேட்டிங் கூட கட்டிக்கல.
அருமை. இது வேஸ்ட் ஏற்றது. எல்லாரும் பொங்கல் பொங்கல் சொல்லுங்க. ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
உங்களுக்கு பின்னாடி வந்துருச்சு.
பொங்கலுக்கு முன்னாடி ஹாப்பி பொங்கல் சொல்லலாம்ல. ஏன் இப்போவே கலக்கி விட்டு பொங்கல் சாப்பிடணுமா?
பொங்கலா?
பொங்கல் தான் வைக்கிறேன்.
பொங்கல்
பொங்க போகுது, பொங்க போகுது.
பொங்குது பொங்குதுன்னு பொங்கி நிற்குது. பொங்கிட்டு பொங்கி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இங்க பாருங்க வேஷ்டி, பயங்கரமான வேஷ்டி.
காக்காச்சும் இருக்கு.
அந்த காலத்துல எல்லாம் என்ன தெரியுமா, பொங்கலுக்கு துணி கோமணம் தான் எடுத்து தருவாங்க.
உங்களுக்கு அதான் எடுத்து கொடுத்தாங்க.
எப்படி மஜாவா இருக்கா?
இல்லைங்க, முன்னோர்கள்
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. முன்னோர்கள் மாதிரியே வேஷ்டி கட்டிருக்கு.
என்ன கொஞ்சம் நல்லா பொங்கு.
நல்லா பொங்கட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆகும்.
பொங்கிருச்சு போடுங்க. பொங்கலோ பொங்கல்.
யோ, ஏன் கத்துற?
பொங்கல் நாள் ஃபுல்லாக பொங்கல் தான் சொல்லணும். எல்லாருக்கும் எல்லாம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லணும்.
பொங்கல் பிஸ்கெட், பொங்கல் பிஸ்கெட்.
பொங்கிட்டே இருக்காது.
அது அடுப்பணைகள் வரைக்கும் பொங்கிட்டு இருக்கு. நீங்கள் போடுங்க,
இல்லை, இது இது இன்னும் கொஞ்சம் நல்லா நுர மாதிரி வரட்டுங்க.
நொரதான் வந்துருக்குது.
நோரமாய் வந்தோடனே
பொங்கணுன்னா போடணுமா? அதான் இது.
நுர வரக்குள்ளேயே நம்மளுக்கு வயசாயிரும்.
ஆமா நல்லா பொங்கிருச்சு போடுங்க. இல்லை, ரெண்டு கையில வை.
அப்படி மூணு தடவை சுத்து.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
கும்பிடு. போடு, கொஞ்சம் போடு, கொஞ்சமா போடு.
இன்னும் சுத்து சுத்து,
மறுபடியும் இன்னொரு சுத்து சுத்து. கொஞ்சம் போடு, இன்னொரு சுத்து சுத்து. அப்படியே போட்டுரு. அதை
தொட்டு கும்பிடு.
இது தேய்ச்சி கொடுத்துக்கோங்க.
தொட்டு கும்பிடு.
சும்மா இப்படி பண்ணு.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
இந்தாங்க.
அதே கை தூக்கி பண்ணிட்டீங்க.
வருண் போடு, வருணே கை இதுல எடுத்து வச்சு வச்சு சாமி கும்பிடு ஃபர்ஸ்ட்.
வெறப்பா இருக்காது.
நல்லா சாமி கும்பிட்டுட்டு சுத்து. அது எல்லாத்தையும் போட்டு
போட்டுரு எல்லாத்தையும் போட்டு.
தொட்டு கும்பிடு.
போடுங்க, அரிசி போடுங்க.
இல்லை, அது நல்ல வேலை குண்டி. சக்கரை பொங்கல் இல்லை, அதில் கொஞ்சம் வெண்பொங்கல் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் வெண்பொங்கல் எடுத்து வச்சிருங்க வருணுங்க. வெண்பொங்கல் என்ன தெரியுமா? அரிசி தான், வெறும் சாப்பாடு தான்.
தெரியும், அரிசியில அது ஆ
பொங்கலோட கதை தெரியுமா உனக்கு?
தெரியாது.
எனக்கு தெரியுமே.
ஆ சொல்லுங்க.
சட்டியில் தண்ணி ஊற்றி பொங்க வச்சு அரிசி போடுறது பொங்கல்.
அவர் வந்து ரக்கட் பாயாமா, ரக்கட் பாயாமா இவர்.
என்ன
அதை வந்து ப்ரூவ் பண்றாராமா.
பாய் வயசுல தாண்டி போயிடுச்சு நம்மளுக்கு.
யாரு? ஓ சாரி, அது மறந்துடுவேன். அப்போ நீ இவர் வந்து ரக்கட் தாத்தாவாமா. ரக்கட் தாத்தா, ரக்கட் தாத்தா, இந்தியன் தாத்தா மாதிரி இவர் வந்து ரக்கட் தாத்தா. நல்லா இருக்கு. இனிமேல் உங்க பேர் வந்து ரக்கட் தாத்தா,
இது நல்லா இருக்கு. இப்படி இப்படி இப்படி
சரியா? இவர் வந்து ஆக்சுவலி ரக்கட் தாத்தா கைஸ். பட் வீடியோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக பேசுவார். அதையும் நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா? அதுதான் இருக்கிறதுலே பெரிய கொடுமை. மார்னிங் போட்ட கோலத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. 8 திசைகளிலும், சாரி 6 திசைகளிலும் பொங்கல் பொங்க. ஏங்க இருங்க, என் கோலத்தை காமிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க இவர் வந்து என்ன பண்றாங்க பாருங்க. இவர் வந்து நல்லா பாத்துக்கோங்க.
ஒரே தட்டுல ஒரே இது வந்து அருவாள்.
ஒரு நிமிஷம் இரு. ஒரே வீட்டுல வெட்டுறாருன்னு சொல்றாருல, இது பாத்துக்கோங்க. பாத்துட்டீங்கல்ல, இப்படிதான் போயிட்டு இருக்கு.
இது உண்மையில தெரியும்.
வந்து நேத்து வந்து 2 hours ஸ்பெண்ட் பண்ணி நாங்க வந்து போட்டிருந்த கோலம் சொன்னோம்ல, அங்க வந்து ஒரு குடும்பம் எங்களை பார்த்து கொண்டு இருந்தது கலைப்பதற்கு அப்படின்னு வந்து கலைச்சு விட்டாங்க.
போட்ட கோலமெல்லாம் அலைஞ்சு
நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோலத்து மேலேயே படுத்து உருள்றாங்க ஃபுல்லா. போட்ட கோலத்து மேலேயே வந்து குடும்பம் உருண்டு விட்ட காரணத்தினால அப்புறம் மார்னிங் 2 மணிக்கே எந்திரிச்சிட்டேன் நான். இன்னைக்கு நான் கரெக்டாக எந்திரிச்சு பார்க்கும்போது 5 o'clock ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பார்க்குறேன். மணி 2 மணி. அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரல. சரி 3 o'clockலேருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டு மறுபடியும் எல்லாம் கூட்டி கழுவி கோலம் போட்டேன். நைஸ். எனக்கு அந்த கோலத்தை விட இந்த கோலம் தான் பிடிச்சது. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்கு இல்லையா? ஏன் மறுபடியும் அந்த குடும்பம் பார்த்து பார்க்குது. ஓ, குடும்ப தலைவி. பொங்கல் முடிய போகுது, அதனால நீ கலைச்சாலும் பரவாயில்ல, ஓகேவா? நான் நல்லா பொறப்பெல்லாம் பொங்கலுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் அப்படி நினைக்கும் போது தான் வந்து சொதப்புமே, புரியுதா? அது மாதிரி சொதப்பி இருக்கு எனக்கு. அதனால I'm little upset. வேட்டி கட்டுவது பெரிய பிரச்சனையா இருக்கு.
வாங்க, நீங்க அப்படி பண்ணுவீங்களா? பாக்க பாத்து.
இது நான் கட்டி விட்ட வேட்டி வருணுக்கு பின்னாடி துரத்திட்டு போறாரு, வேற மாதிரி கட்டி விடுறேன்னு. ஆகாஷ் இப்பதான் அரை மணி நேரம் கழிச்சு விட்டாரு வேட்டி கட்டுறதுக்கு. கரெக்ட் ஆகாஷ்?
நீங்க பத்திரமா இருக்கிறது.
போட்டுக்கோனா அப்படி கட்டிக்கிறேன். ஏய், ஆப்பிக்கு வேட்டி கட்ட மறந்துட்டோம்டா.
வேட்டி அவனுக்கு வேட்டி கட்டுறதுக்குள்ள அவன்.
தங்க பிள்ளைக்கு வேட்டி கட்டல. என்னோட டிக்கில மட்டும் கட்டியிருக்கேன்.
வேட்டி கட்டினதுக்கு அப்புறம் தான் பொங்கல் மாதிரியே இருக்கு. வேட்டி தூக்கிட்டு கோவம் வந்துருச்சு வேட்டி கட்டி விட்டதுக்கு. இப்போ யாரையோ கடிக்கணும்.
ஏய் தீப்பொறி, இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். இப்ப சொல்லு, சோறா சொரணையா?
அது அந்த பக்கம் விழுந்துருச்சு பாருங்க.
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
ஐயோ உங்க பாருங்க என்ன பொசிஷன் பாருங்க. அதான் ஐயோ அப்படியே உட்காந்துட்டாங்க. அது ஒரு மாதிரி இருக்காமா. விட்டுருங்க விட்டுருங்க.
அது வந்து
ஓ சொறி இருக்க வேண்டிய இது என்ன வேட்டி இது? என்ன கர்ச்சீப்பை போட்டு போறாங்க தோல்ல
ஸோ ஓகே, நைட்டு கும்பிட்ட சங்கரன் சோறு காலையில் எல்லாத்துக்கும் சாப்பிட போகிறோம். எல்லோரும் எடுத்து ஒரு ஒரு வாய் சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. சாமியே வந்து நமக்கு பிரசாதம் தர மாதிரி
வேற மாதிரி. ஆமா
நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிடுவோம்.
வரப்பிரசாதம்.
ஆ.
எல்லோரும் ஒவ்வொரு வாய் சாப்பிடுங்க. ஓகே, அருமையாக பொங்கல் கொண்டாடி முடிஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து தை பொங்கல் கொண்டாடியாச்சு. நாளைக்கு வந்து உழவர் பொங்கல், அதுக்கடுத்த நாள் காணும் பொங்கல். நம்ம பார்க்கலாம். பாய்.
உங்களுக்கு தெரிஞ்சுதான் உட்கார்றாங்களா? தெரிஞ்சுதான் உட்கார்றீங்களா?